78ஆவது சுதந்திர தினத்தை முன்னிட்டு புட்லூர் ஊராட்சி மன்றத்தில் சிறப்பு கிராம சபை கூட்டம் நடைபெற்றது. திருவள்ளூர் மாவட்டம் திருவள்ளூர் ஒன்றியத்துக்குட்பட்ட புட்லூர் ஊராட்சியில் 78ஆவது சுதந்திர தினத்தை முன்னிட்டு மாவட்ட நிர்வாகத்தின் அறிவுறுத்தலின் பேரில் சிறப்பு கிராம சபை கூட்டம் நடைபெற்றது. இந்த கிராம சபை கூட்டத்திற்கு ஊராட்சி மன்ற தலைவர் லோகமால் கண்ணதாசன் தலைமை தாங்கினார். துணைத் தலைவர் சிகாமணி ஆகியோர் முன்னிலை வகித்தனர். இந்நிகழ்ச்சியில் கிராம நிர்வாக அலுவலர் ஆனந்தன், ஊராட்சி மன்ற செயலர் கோபிநாத் மற்றும் வார்டு உறுப்பினர்கள் G Sargunam, J Lavanya, K Kavitha, Angel, Rajesh, Bhagyaraj, Jayashree, RK Elangovan, Meenakshi Dineshkumar மற்றும் சுய உதவிக் குழுவினர், கிராம மக்கள் ஆகியோர் கலந்து கொண்டனர். இந்த கிராம சபை கூட்டத்தில் முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர் TMR Ramachandran அவர்கள் புட்லூர் ஊராட்சியில் சாலைகள் மிகவும் மோசமாக உள்ளது, தண்ணீரினால் பல பிரச்சனைகள் உருவாகுகிறது, உடனடியாக இதை தடுத்து நிறுத்த வேண்டும், தூய்மையான குடிநீர் வழங்க வேண்டும் என்றும் அவர் கோரிக்கை வைத்தார். தொடர்ந்து புட்லூர் ஏரியில் கலக்கக்கூடிய கழிவு நீரை உடனடியாக நிறுத்த வேண்டும் என்றும் அவர் தெரிவித்தார். இந்த கூட்டத்தில் ஊராட்சியின் வளர்ச்சிப் பணிகள் குறித்தும் வரக்கூடிய மழைக்காலங்களில் கிராமத்தில் தூய்மையாக வைத்துக் கொள்ள வேண்டும் என்றும், வீட்டில் போடப்படும் குப்பைகளினால் நோய்க்கிருமிகள் பரவாதவாறு பாதுகாத்துக் கொள்ள வேண்டும், தூய்மையான புட்லூர் ஊராட்சியாக வைத்துக் கொள்ள வேண்டும், தொடர்ந்து டெங்கு, மலேரியா போன்ற நோய்க்கிருமிகள் பரவாமல் இருக்க தடுக்க வேண்டும் என்றும், வீட்டைச் சுற்றிலும் தண்ணீர் தேங்காதவாறு பார்த்து கொள்ள வேண்டும் என்றும் ஊராட்சி மன்ற தலைவர் லோகமால் கண்ணதாசன் அவர்கள் தெரிவித்தார். புட்லூர் பகுதியிலிருந்து அரண்வாயில் வழியாக செல்லக்கூடிய சாலை மிகவும் மோசமாக உள்ளது என்றும், உடனடியாக அந்த சாலை சரி செய்ய வேண்டும் என்றும், மக்களுடைய பயன்பாட்டிற்கு உடனடியாக கொண்டு வர வேண்டும் என்றும் கிராம சபையில் கலந்து கொண்ட மக்கள் கோரிக்கை வைத்தனர். உடனடியாக உங்கள் கோரிக்கை நிறைவேற்றப்படும் என்றும், விரைவில் புதிய சாலை அமைக்கப்படும் என்றும், இது குறித்து உடனடியாக முயற்சிகள் நாங்கள் மேற்கொண்டு வருகிறோம் என்றும் ஊராட்சி மன்ற தலைவர் மற்றும் கிராம நிர்வாக அலுவலர் உறுதியளித்தனர். தொடர்ந்து கிராம சபை கூட்டத்தில் கலந்து கொண்ட அனைவருக்கும் 78ஆவது சுதந்திர தின நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டார் ஊராட்சி மன்ற தலைவர் லோகமால் கண்ணதாசன் அவர்கள்.
3 பேர் வேகன்சி இருக்குது. கவர்மெண்ட் கொடுக்குற மானிய ஊதியம், மானியம்னு சொல்ல முடியாது, குறைந்தபட்ச ஊதியம் 5000 ரூபாய். வருங்காலத்தில் நகராட்சி என்ன ஆச்சுன்னா உங்களுக்கு என்ன வாய்ப்பு இருக்கும். 3 பேர் யாருன்னா இருந்தால் வாங்க. தூய்மை பணியாளர் குப்பை வண்டி எடு, நம்ம ஊரை தூய்மைப்படுத்துறது தான்.